ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். நேற்றுலேருந்து சரியாக வீடியோ போடல. காலையிலையும் பாருங்கள் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, மணி பதினொன்று ஆக போகுது, வீடியோ போட முடியல. காயத்ரி கொண்டு போய் அங்கே விட்டுட்டு அப்புறம் காருக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுங்க, வேலை பார்த்து முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு செல்லை நோண்டிட்டு படுத்துருந்தா செல்லில் இப்போ டைம் போகிறது தெரிய மாட்டேங்குதுங்க. டைமு வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஏழு மணின்னு ஆகி போச்சு. சரின்னு சொல்லிட்டு காயத்ரி கூப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பி போ போகிற வழியில் கார் பஞ்சர். அப்புறம் சபரிக்கு கூப்பிட்டு அவரும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து, அவரே அவர் இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சிருக்காதுங்க. ஏன்னா முன்ன பின்ன நான் வந்து ஸ்டெப்னியெல்லாம் மாற்றினதில்லை. அப்புறம் வந்து ஸ்டெப்னியெல்லாம் மாற்றி அப்புறம் காற்றடிக்கிறதுக்கு எது இல்லைன்னு சொல்லி போட்டுங்க வீட்டுக்கு வந்து மறுபடியும் அந்த ஒரு மிஷின் இருக்குல்லங்க, அந்த மிஷின் விட்டு வந்து அந்த மிஷின் காருக்குள்ளே இருக்குது, அதை எடுத்து வந்து காற்றடிச்சு அப்புறம் ஸ்டெப்னி மாற்றிட்டு சரி நே நேராக போனால் மழை மழையில் அப்புறம் டீ கடையில் போய் உட்காந்துட்டு லேட் பண்ணிட்டோம். மணி பார்த்திங்கன்னா மணி ஒம்போதே முக்கால் ஆகி போச்சு. அப்புறம் கூப்பிட்டா காயத்ரி ஆ சரி வாங்க அப்படின்னால எனக்கு கோவம் வந்துருச்சு. என்னடி வாங்கன்னு என்னமோ சலிச்சிட்டு சொல்கிறேன், நீ என்ன அப்படி வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு சமாதானமாகி ஃபோன்லேயே சமாதானமாகி சரி காலையில் வந்து கூட்டிகிட்டு போங்க, வெள்ளிக்கிழமை நாள் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் நேற்று நான் கோவப்படங்காட்டின்னு சரி வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறா. அப்புறம் அங்கே தான் கிளம்பிட்டேங்க. நைட்டு வேறு தூக்கம் வரலைன்னு சொல்லிட்டு தூக்க மாத்திரை போட்டு அது இன்னுமே கேராக இருக்குது. ஓ சாமி, ரொம்ப நாளாச்சுங்க தூக்க மாத்திரை போட்டு, நேற்று தான் போட்டேன், இன்னுமே கேராக இருக்குது. இனிமேல் இப்போ தான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். போய் ஹோட்டல் கடையில் போனால் சாப்பாடு இருக்குமான்னு தெரியலைங்க, பார்த்துட்டு போய் கூட்டிகிட்டு வரேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன அப்டேட்டு, வீடியோ வரலைன்னு சொல்லிட்டு கமெண்ட்லேயும் கேட்டிருந்தீங்க, ராதிகா பாப்பா நீங்களும் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணி இந்த வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிகள். வீடியோ வரலின்னு எதிர்பார்க்குறீங்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல் கடைக்கு வந்தேன் பாருங்கள், பதினோரு மணிக்கு பரவாயில்ல தோசை இருக்குது. ரெண்டு தோசை, ஒரு ஆம்லேட்டு, ஒரு ஆஃப் ஆயில் சாப்பிட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு சின்ன அப்டேட், அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye friends.